வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமாவோட இன்னும் ஒரு சின்ன கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரண்மனைக்கு ஒரு கொள்ளன் இரும்பு கத்தி, போர் கத்தி செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து ராஜா கிட்ட தந்து, ராஜா ராஜா ஒரு கத்தி செஞ்சுருக்கேன், இதை எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே போல் எல்லா கத்தியும் செஞ்சிடலாம் ராஜான்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜா அந்த கத்தியை எடுத்து அங்கே இருந்த தூணில் ஓங்கி அடிக்கிறாங்க. அப்போ கத்தி மோனா வளைஞ்சிடுது. அப்போ கொல்லனுக்கு ஒன்றுமே புரியல, நம்ம நல்லா தானே செஞ்சோம், எப்படி வளைஞ்சதுன்னு. ராஜா கிட்ட சொல்கிறாங்க, ராஜா நான் மறுபடியும் நல்ல ஒரு கத்தி செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் கொல்லன் மனசில் ஒரே குழப்பம், நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணோம் அந்த கத்தி எப்படி வளைஞ்சதுன்னு ஒன்றுமே புரியலையே, இதை விட நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே போகிறாங்க. அப்போ தெனாலிராமா அதை பார்க்குறாங்க. தெனாலிராமா கொல்லனோட பட்டறைக்கு போகிறாங்க. போயிட்டு, நீ நல்லா தானே கத்தி பண்ண, எதுக்கு அது வளையுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க தெனாலிராமா, நான் நல்லா தான் பண்ணேன், எதுக்கு வளையுதுன்னு தான் எனக்கும் புரியல, அதுதான் யோசனையாகவே இருக்குது, இதை விட நல்லா கத்தி எப்படி செய்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதுதான் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கொல்லன் சொல்கிறாங்க. உன்னால் எவ்வளோ சிறப்பாக கத்தி செய்ய முடியுமோ அது செஞ்சு எடுத்துட்டு வா, நாளைக்கு அரசவைக்கு வா, உன்னோட கத்தி கண்டிப்பாக அரசருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உற்சாகப்படுத்திட்டு அரண்மனைக்கு வராரு. வழக்கம் போல் சாயங்காலம் கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமாவும் நடந்துக்கிட்டே பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ ராஜா கிட்ட தெனாலிராமா சொல்கிறாங்க, ராஜா ராஜா இன்னைக்கு கத்தி எடுத்துட்டு வந்தாங்களே, அது எப்படி ராஜா கூர் வளைஞ்சிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ராஜா சொல்கிறாரு, அது கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கிற கத்தியாக இருக்கும், அதனால தான் கூர் வளைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தெனாலிராமா கேட்குறாங்க, ராஜா நம்ம போர்க்காலத்தில் வந்து போர் வீரர்களோட தானே நம்ம சண்டை போட போகிறோம், தூணோட சண்டை போட போகிறது இல்லை, ரெண்டு போர் வீரருங்க கையில தந்து தானே நம்ம பரிசோதிக்கணும் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராஜாவும் யோசிக்கிறாரு. சரி, இன்னொரு முறை அவர் கத்தி எடுத்துட்டு வரும்போது தளபதி கிட்ட தந்து பரிசோதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜாவும் ஒப்புக்கிறாரு. அடுத்த முறை கொல்லன் பெரிய கத்தி செஞ்சு எடுத்துட்டு வந்து ராஜா கிட்ட தராங்க. ராஜா கத்தியை வாங்கி பார்க்குறாரு. கத்தியை தளபதி கிட்ட தந்து ராஜாவும் தளபதியும் போர்வால சோதனை பண்றாங்க. அப்போ அந்த புது கத்தி நல்லா கம்பீரமா இருக்குது, பழைய கத்தி வளைஞ்சிடுது. எல்லா படை வீரர்கிட்டையும் தந்து அந்த கத்தியை வச்சு சோதனை பண்றாங்க. அப்போ அந்த புதுசா செஞ்சுட்டு வந்த கத்தி உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தது. உடனே ராஜா கொல்லனை கூப்பிட்டு, நல்லா இருக்குது. நான் தான் போன முறை தூணில் பரிசோதனை பண்ணிட்டேன். இந்த முறை வந்து நான் பட தளபதிகளோடையும் பட வீரர்களோடையும் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே நீங்கள் செஞ்சுட்டு வந்த கத்தி ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இதே போல் எல்லா கத்தியும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லி அவருக்கு பண முடிப்பு தந்து அனுப்புகிறாங்க. தெனாலிராமாவை கூப்பிட்டு பாராட்டி, நீ எனக்கு உண்மையை தெரிய வச்சதுக்கு இந்த உனக்கும் பரிசுன்னு சொல்லி தெனாலிராமாவுக்கும் கொஞ்சம் பரிசு தராங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வர பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.